அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இரண்டாம் நாள் தராவீஹ் தொழுகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ் அருள்கின்ற இறங்குகின்ற எல்லா ஹைர்களையும் நிஅமத்துகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ரமலானுடைய நாட்கள் ரொம்ப பொக்கிஷமான நாட்கள். ரமலானுடைய நாட்கள் ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இதான் கான அப்போலோ லைலத்து மின் ரமலான், ரமலானுடைய இரவு நேரங்களில் அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்லுவானா, மந்தல்லதி இஜிபுனா, ரமலான் மாசத்துல யார் நம்முடைய விஷயங்களுக்கு பதில் கொடுக்கின்றாரோ, நம்முடைய விஷயங்கள் சொன்னால் அல்லாஹ் தாலா சொன்ன நோன்பை கடைபிடித்து அல்லாஹ் தாலா சொன்ன தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுகின்றாரோ, ஃபனுஜிபு, நாம் அவருக்கு பதில் கொடுப்போம். நம்மளுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கறதுனால நாம் அவருக்கு பதில் கொடுப்போம். மந்தல்லதி எத்துலுபுனா, யார் ரமலானுடைய நாட்கள் அமல்களின் மூலமாக என்னை தேடுகிறாரோ நத்லுபுஹு, நான் அவரை தேடுகின்றேன். மமன் தல்லதி எஸ்தகுஃபிருனா, யார் ரமலானுடைய நாட்கள்ல என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ ஃபனக்ஃபிர் லஹு, நான் அவருக்கு மன்னிக்கின்றேன். பிஹுர்மத்தி ரமலான், ரமலானுடைய நாட்கள்ல இருப்பதனால் நான் அவருக்கு மன்னிக்கின்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ரமலானுடைய நாட்கள்ல அமல்கள் மீது அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய தொழுகையின் வழியாக கிட்டத்தட்ட 2.5 ஜுசுகளை நிறைவு செய்திருக்கின்றோம். சூரத்துல் பக்கரா ஓதி முடிக்கப்பட்டு சூரா ஆல இம்ரானினுடைய ஒரு சில வசனங்கள் ஓதப்பட்டுள்ளது. இன்றைய ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு 3 வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் தஆலா சொல்லுவான். மூன்று வரலாற்று சம்பவங்களும் ஒரே கருத்தை உடைய வரலாற்று சம்பவங்கள். முதல்ல அல்லாஹ் தஆலா சூரா பக்ராவில் சொல்லக்கூடிய வரலாறு, அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத். ஒரு கிராமவாசிகள், இந்த வரலாற்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரால சொல்லுவான். அந்த கிராமவாசிகளுடைய ஊர்ல ஒரு தொற்று நோய் பரவுது.
அப்ப தொற்று நோய் பரவுன உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாதி பேர் வெளியே போயிடுறாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்ல பாதி பேர் வஃபாத் ஆயிடுறாங்க, கொஞ்சம் பேர் மட்டும் உயிரோட இருக்கிறாங்க. ஏற்கனவே ஊரை விட்டு வெளியே போன மக்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபயர்ஜு அவங்க திரும்பினா அவங்க வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தோட திரும்புறாங்க. அப்ப ஊர்ல இருக்கக்கூடியவங்க பார்த்தாங்க, சரி இவங்க வந்து வெளியே போனதுனால தான் இவங்க வந்து இந்த நோயிலிருந்து தப்பிச்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்கன்னா, லவ் சனானா கமா சனாओ, இந்த நம்முடைய சகோதரர்கள் ஊரை விட்டு வெளியே போனாங்களா இல்லையா, இவங்க செய்யற மாதிரியே நாம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா பக்கீனா, நாம வந்து இந்த மாதிரி மரணிக்க மாட்டோம். ஏன்னா ஊர்ல யாருக்குமே யாரும் பாதி பேர் மரணிச்சுட்டாங்க. அப்ப அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்களா, ஏற்கனவே முன்னாடி வெளியே போனவங்க மாதிரி நாமளும் வெளியே போயிட்டோம்னா நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு மாதிரி மக்கள் பேசிக்கிட்டாங்க. அதே மாதிரி இரண்டாவது முறையும் என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த ஊர்ல தொற்று நோய் பரவுது. என்ன செய்யறாங்கன்னா ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த விஷயங்களை குர்ஆன்ல சொல்லும் போது, அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம், தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறிய அந்த மக்களை நீங்கள் பார்க்கவில்லையா? வஹும் உலூஃபுன், நிறைய ஆயிரம் பேர்களாக வெளியேறினாங்க, 30,000 பேர் வெளியே போறாங்க. ஹதரல் மௌத், சரி இந்த ஊர்ல இருந்தா மௌத் வந்துரும்னு பயத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஊரை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து, எல்லாமே ஊரை விட்டு வெளியே வந்து ஒரு இடத்துல ஒண்ணு கூடுறாங்க. அந்த இடத்துல வச்சு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா மூத்து, நீங்கள் மரணித்து விடுங்கள்னு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அந்த மக்களுக்கு மரணிச்ச உடனே மண்ணோடு மண்ணாகி போயிடுறாங்க. ரொம்ப நாள் ஆகுது. மரணித்து எல்லாருமே அப்படியே ஜனாசாக்களாக, சில ஜனாசாக்கள் மண்ணோடு மண்ணாகி, சில ஜனாசாக்கள் எலும்புகளாக, சில ஜனாசாக்கள் அப்படியே துணி அப்படியே மக்கிக்கிட்டு இருக்கு. அந்த நிலைமையில அந்த ஊர் வழியாக ஹிஸ்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பயணம் செஞ்சு போறாங்க. ஹிஸ்கீல் அப்படின்ற நபி பயணம் செஞ்சு போகும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நபிட்ட, பனீ இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த ஹிஸ்கீல் அப்படின்ற நபிட்ட அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அத்துரீது அன் துஹிப்பு கைஃப உஹீம், நீங்க வந்து நான் எப்படி உயிர்ப்பிக்கிறேன் அப்படின்றத நீங்க பார்க்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னு அந்த நபிட்ட, ஹிஸ்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபிட்ட அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நான் எப்படி வந்து மரணித்தவங்களை உயிர் கொடுத்து எழுப்புறேன் அப்படின்னு நீங்க பார்க்க ஆசைப்படுறீங்களா? அப்ப அந்த நபி சொல்றாங்க, நான் ஆமா எல்லாம் நான் பார்க்கணும். அப்படியா, நீங்க என்ன செய்யுங்க, நாதி அந்த மரணிச்சு கிடக்குறாங்களோ அவங்கள பார்த்து நீங்க கூப்பிடுங்க. அப்ப அந்த நபி என்ன செய்யறாங்கன்னா, ஃபனாதா, அவங்க அழைக்கிறாங்க, அந்த நபி அழைக்கிறாங்க, யா இதாம், ஓ எலும்புகளே நீங்கள் எல்லாம் ஒன்று சேருங்கள் அப்படின்னு அழைச்ச உடனே எலும்புகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாகி போன எலும்புகள் எல்லாம் ஒன்று சேருது. ரெண்டாவது அழைக்கிறாங்க, யா நாதியின் அஜிசாதா, தசைகளை நீங்கள் எல்லாம் எலும்புகளோடு ஒன்று சேருங்கன்னு அழைக்கிறாங்க. அதே மாதிரி ஒன்று சேருது. மூணாவது அழைக்கிறாங்க, அவங்க உடம்புல ஓடின ரத்தம், மேலும் ஆடை, என்ன ஆடை அணிஞ்சிருந்தாங்களோ அந்த ஆடையும் அந்த நபி அழைக்கிறாங்க. யா தமு வசவு, அந்த உடம்பின் மீது ஓடிய ரத்தமும் அந்த உடம்பின் மீது போர்த்தி இருந்த ஆடையும் ஒன்று சேருன உடனே தசைக்கு மேல அப்படியே ரத்தம், அவங்க எந்த ஆடை உடுத்திருந்தாங்களோ அந்த ஆடையும் ஒன்று சேருது. கடைசியில அந்த நபி சொல்றாங்க, கூமு மீது இல்லா, எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த நபி அழைச்சாங்களா, அல்லாஹ்வினுடைய உத்தரவை கொண்டு நீங்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுங்கள். இந்த வசனம் இன்று ஓதப்பட்டுச்சு. ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து, நீங்க மௌத்தாகுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்னா, சும்மா அஹியாஹும், பிறகு அல்லாஹ் தஆலாவே அந்த மக்களை உயிர்ப்பித்தான். இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வலாக்கின் அல்லாஹ் தூ ஃபலின் அல் ஆலமீன், அல்லாஹ் தஆலா மனிதர்கள் மீது நிறைய கருணை உடையவனாக இருக்கின்றான். ஆனால் மக்கள் அதிகமாக இதை விளங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரத்துல் பகராவில் வரக்கூடிய முதல் சம்பவம். இரண்டாவதாக சூரத்துல் பகராவில் வரக்கூடிய இரண்டாவது சம்பவம், உலகத்தை 4 பேர் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க ஒட்டுமொத்த உலகத்தையும். அதுல 2 நபர்கள் முஸ்லீம்கள், 2 நபர்கள் காஃபிர்கள். அதுல காஃபிர்கள் இருக்கக்கூடிய ஒரு அரசர் தான் புஹ்து நஸ்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர். அந்த அரசர் என்ன செய்யறான்னு சொன்னா, அவ பலஸ்தீனத்தை என்ன செய்யறான், ஒட்டுமொத்தமா அழிச்சிடுறான். பலஸ்தீனத்தை அழிச்சு தௌராத் எல்லாத்தையும் அழிச்சிடுறான். பனீஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட நிறைய லட்சக்கணக்கான நபிமார்கள் அல்லாஹ் தஆலா பனீஸ்ரவேலர்களுக்கு அனுப்பினா, அதுல ஒரு நபி தான் உசைர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி. தௌராத்தை மனனம் செய்த, உலகத்துல தௌராத்தை கொஞ்சம் பேர் தான் மனனம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு நபி உசைர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய உசைர் நபி. அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பலஸ்தீன் வழியாக என்ன செய்யறாங்கன்னா போய்கிட்டு இருக்கும் பொழுது பலஸ்தீன் அப்படியே இடிஞ்சு கிடக்குது, ஒண்ணுமே இல்லை பலஸ்தீனத்துல. அவ கல்லதி, அந்த வசனம் என்று ஓதப்படுச்சு, அவ கல்லதி மர்ர அலா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உருஷியா, அந்த கட்டடம் எல்லாம் அப்படியே இடிஞ்சு கிடக்கக்கூடிய அந்த பட்டணத்தை, அந்த நகரத்தை கடந்து சென்ற ஒரு நபரை நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த நபி சொன்னாங்க, அண்ணா யுஹி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, இந்த உயிர் அப்படி அல்லாஹ் தஆலா உயிர் கொடுத்து எழுப்போம், ஒண்ணுமே இல்லை, இது எப்படி அல்லாஹ் தஆலா உயிர் கொடுப்பான்? உடனே அல்லாஹ் தஆலா ஃபமாத்த உள்ளாஹு மியத்தாமி, 100 வருஷம் அந்த உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னா மரணிக்க செய்கின்றான். அவங்க கழுதையில பயணிச்சு வந்தாங்க. கழுதையில சாப்பிடுவதற்கு திராட்சை பழங்கள், வேறு சில உணவுகள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஃபமாத்த உள்ளாஹு மியத்தாமி, 100 வருஷம் அல்லாஹ் தஆலா அந்த நபியை மரணிச்சதுக்கு அப்புறம் சும்மா வாச எழுப்புறான் அல்லாஹ் தஆலா அந்த நபியை. முதன் முதலா கண்ணை அல்லாஹ் தஆலா கண்ணுக்கு தான் உயிர் கொடுத்தாங்க அந்த நபிக்கு. அவன் கண்ணு திறந்து பார்த்த உடனே சூரியன் மறையக்கூடிய நேரமா இருந்துச்சு. அவங்க தூங்குனது எப்பன்னு சொன்னா சூரியன் வந்து உதயக்கூடிய நேரத்துல, உதைக்கக்கூடிய நேரத்துல தூங்கி சூரியன் மறையக்கூடிய நேரத்துல எந்திரிக்கிறாங்க. ஆனா 100 வருஷம் தூங்குனாங்கன்றது இவங்களுக்கு தெரியாது.
உடனே அல்லாஹ் கேட்டவனா, கம் லபிஸ்தா, எவ்வளவு நாள் நீங்க வந்து தூங்குனீங்க அப்படின்னு இவங்க பாக்குறாங்க. சூரியன் வந்து மறையுது. அப்படின்னு நமக்கு ஒரு கொஞ்ச நாள்ல தான் தூங்கியிருப்போம் அப்படின்னு உடனே லபிஸ்து யௌமன பாத யௌம், ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சில நேரம் தான் நான் தூங்கி இருந்துச்சேன். உடனே அல்லாஹ் தாலா சொன்னானா, பல் லபிஸ்த மியத ஆமின், 100 வருஷம் நீங்க தூங்கி இருக்கீங்க, 100 வருஷம் நீங்க தூங்கி இருக்கீங்க. அதற்கான ஆதாரமாக வந்து ஒரு இலா ஹிமாரிக்க, உங்க கழுதையை பாருங்க. அல்லாஹ் தாலா சொன்ன கழுதையை பார்க்கறாங்க. 100 வருஷம் ஒரு இடத்துல ஒரு மனுஷன் ஒரு கழுதை செத்து மரணிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மண்ணோடு மக்கி போய் இருக்குது. வந்தொரு இலா தாமிக்க, அப்படியே அல்லாஹ் தாலா அவங்களுடைய உணவை பார்க்க சொல்றான். உணவு எப்படி கொண்டு வந்தார்களோ அப்படியே அந்த உணவு இருக்குது. உடனே இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க ஆரம்பத்தில் டிக்கெட் இதெல்லாம் எப்படி அல்லாஹ் தாலா உயிர்ப்பிப்பான்னு கேட்ட உடனே அவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்த உடனே ஆச்சரியம். வஅலம் அன்னல்லாஹ் அஸீஸுன் ஹகீம், இப்ப எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அல்லாஹ் தாலா எவ்வளவு நுட்பமானவன் எவ்வளவு மகத்துவமானவன் எனக்கு இப்ப தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது சம்பவம். மூன்றாவதாக இன்று ஓதப்பட்ட மூன்றாவது சம்பவம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கடல் வழியா நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. மர்ர அலா தாபத்தின் மைத்தத்தின் ஹபீதா, ஒரு மௌத்தாகி போன ஒரு கழுதையினுடைய உடல் அலா சாஹிலில் பஹர், கடல் ஓரமா என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த கழுதையினுடைய சடலம் கிடக்குது. பாக்குறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அலை அடிக்கும் பொழுது அந்த வெளியே அலை அடிக்கும் பொழுது அந்த சடலத்தை கொண்டு வந்து வெளியே போடுது, மறுபடியும் அலை அடிக்கும் போது உள்ள எடுத்துட்டு போகுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூரத்துல இருந்து பாக்குறாங்க. உள்ள எடுத்துட்டு போகும்பொழுது அந்த சடலத்தை உள்ள எடுத்துட்டு போகும்போது உள்ள இருக்க மீன்கள் எல்லாம் சாப்பிடுது. வெளியே வரும் பொழுது அந்த சடலத்தினுடைய இறைச்சி துண்டுகள் எல்லாம் கொஞ்சம் அந்த மண்ணுல விழுகுது. வெளியே வரும் பொழுது கொஞ்சம் அந்த சடலத்தை அந்த பிராணிகள், ஒரு சில பிராணிகள் சாப்பிடுது. அதே மாதிரி ஒரு சில பறவைகள் என்ன செய்யுதுன்னா அந்த சடலத்தை சாப்பிடுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க, இந்த உடல் செத்து போன இந்த உடலினுடைய பாகங்கள் எல்லாம் கொஞ்சம் மீனுடைய வயிற்றுல இருக்கு, கொஞ்சம் மண்ணுக்குள்ள இருக்கு, கொஞ்சம் விலங்குகளுடைய வயிற்றுக்குள்ள இருக்கு, கொஞ்சம் பறவையினுடைய வயிற்றுல இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்கிறாங்களாம். அங்கங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு உடம்பு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கிறாங்களா, ரப்பி அரிணி கைஃப தொஹில் மௌத்தா, யா அல்லாஹ் மரணித்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்பதாக நான் பார்க்க வேண்டும். உடனே அல்லாஹ் தஆலா கேட்டானா, கால அவலம் தும்மின், நீங்க ஈமான் கொள்ளலையா, என் மேல நம்பிக்கை இல்லையா? கால பலா வலாக்கின் லேத்துமா என்ன கல்வி, இல்லை ரப்பே எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியாகணும். ஏன்னா உடலை பார்த்தீங்கன்னா அங்க கொஞ்சம் இங்கே கொஞ்சம், அந்த பறவையினோட உடல்ல கொஞ்சம், விலங்கினுடைய உடல், மீனினுடைய மண்ணுக்கு கீழே கொஞ்சம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இப்ப இப்படி இருக்கும்பொழுது அல்லாஹ் தஆலா எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்க அல்லாஹ் தஆலா சொன்னானா, ஃபகுத் அர்பஅத மினத் தைர், 4 பறவைகளை நீங்க எடுக்கணும். 4 பறவைகள் அல்லாஹ் தஆலா எடுக்க சொன்னாங்க. உடனே எடுத்தாங்க. தாவூசன் கழுகு எடுத்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், வதீக்கன் சேவலை எடுத்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹமாமத்தன் புறாவை எடுத்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், குராவன் காகத்தை எடுத்தாங்க. 4 பறவைகள் எடுத்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
4 பறவைகளையும் எடுத்து அதை அப்படியே அத்தத்தா பிச்சாங்க. தலை தனியா, காலு தனியா, ரெக்கை தனியா, ரெக்கைகளுடைய சிறகுகள் தனியா, ரத்தம் தனியா, அதனுடைய உடம்புகளை அப்படியே பிச்சு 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 அல்லாஹ் தஆலா இந்த கட்டளையிட்டான். இப்ப சுருகுன்ன இலைக்க, அது எப்படி எல்லாம் நீங்க அதை வெட்ட முடியுமோ துண்டு துண்டா வெட்டி அதனுடைய மாமிசங்கத்தை எல்லாத்தையும் அப்படியே கலந்து என்ன செய்யுங்க, சும்மா ஜஅல அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்ஆ. 4 மூலைகள், வடக்க தெற்க மேற்க கிழக்குன்னு 4 மலை இருக்குது. 4 மலையிலையும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க போய் என்ன செஞ்சிருங்க, அந்த பறவைகளுடைய இறைச்சியை போய் நீங்க வச்சுட்டு வந்துருங்க. வச்சுட்டு வந்த உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா சும்மா துஆஹுன்ன, அந்த பறவைகள் ஒரு பறவையினுடைய இறைச்சி இன்னொரு கலந்துருக்கும். உடனே அல்லாஹ் தஆலா சொன்னா சும்மா துஆஹுன்ன, அந்த பறவைகளை நீங்கள் அழையுங்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபதஆலின பீதினில்லா, அந்த மலைகளுக்கு பக்கத்தில் நின்று இப்ராஹிம் சத்தம் போட்டு கூப்பிட்டாங்களாம், அல்லாஹ்வினுடைய அனுமதியை கொண்டு நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்ன உடனே அப்படியே அந்த பறவை, எந்த பறவையினுடைய இறைச்சி அது அப்படியே ஒன்று சேர்ந்து, இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த 4 பறவையினுடைய தலையை மட்டும் தன் பக்கம் வச்சுக்கிட்டாங்களாம். 4 பறவையினுடைய தலை மட்டும் இவங்கள்ட்ட இருக்குது, மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, பிச்சு பிச்சு அந்தந்த மலையில வச்சுட்டாங்க. ஃபதஆலின பீதினில்லா, அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு நீங்க எழுந்திரிச்சு வாங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்தவுடன் எந்தெந்த பறவையோடு எந்தெந்த சிறகுகள் முதற்கொண்டு சேர்ந்து அப்படியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கரத்தில் இருந்த அந்த தலையோடு வந்து ஒட்டி கொண்டது என்பதாக வரலாறுகளில் எழுதுவார்கள். இந்த 3 விஷயங்களின் மூலமாக நாம் இன்னைக்கு பெற வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னா, மரணத்திற்கு பயந்து அல்லது மறுமையினுடைய விஷயங்கள் சம்பந்தமாக நாம் பெற வேண்டிய பாடம். முதலாவதாக, அந்த மக்கள் சரி முன்னாடி இருக்கவங்க இப்படி பண்ணாங்க, இந்த ஊரை விட்டு வெளியே போனதுனால அவங்க தப்பிச்சுட்டாங்க, அதனால அதே மாதிரி நாமளும் இந்த ஊரை விட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க, அங்க போய் மரணிச்சுட்டாங்க. மரணம் என்பது அல்லாஹ் தாலா எந்த பூமியில் எப்படி விதித்திருக்கின்றானோ அதே போன்று நிச்சயமாக வந்தடையக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்மை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த மரணம். இரண்டாவதாக, நாம் மரணித்ததற்கு பின்னால் எப்படிப்பட்ட விஷயமாக நாம் மாறினாலும் நமக்கு நம்முடைய அப்படியே உயிர் கொடுத்து எழுப்பி நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தாலாவினுடைய முன்னிலையில் நம்மை நிற்க வைப்பான் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடங்களாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.